சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை இபிஎஸ், அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தென்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாஜக அதிமுக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அதாவது யாருடன் வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம், உங்களுக்கு என்ன பிரச்சனை இபிஎஸ் என்ற ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது. அதாவது ஈரோடு மாவட்டம் அவலம்பாந்துறையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சியின் போது மக்கள் கோரிக்கையை ஏற்று ஈரோடு தாலுகாவை ஈரோடு, மொடக்குறிச்சி, கெடுமுடிவு என பிரித்து 3 தாலுகாவாக உருவாக்கப்பட்டது. அதிமுக ஆட்சி அமைத்தும் ஒவ்வொரு தீபாவளியின் போது பெண்களுக்கு புத்தம் புதிய சேலை வழங்கப்படும். பாஜக அதிமுக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தல் பெரும்பான்மை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என அதிமுக எந்த கட்சி கூட்டணி வைத்தால் திமுகவிற்கும் அதன் கூட்டணி கட்சிக்கும் என்ன பிரச்சனை? நீங்கள் பதற்றம் அடைகிறீர்களா? யாருடன் வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம். ஆட்சியில் இல்லாவிட்டாலும் மக்கள் சேவை முற்றிலும் தேவை. அதாவது அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி வெற்றி பெற்று அதிக ஒரு செயலாக நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் தன் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய விஷயம்தான் என்ன சொல்லப்படுகிறது. ஏனென்று பார்த்தால் திமுக ஆட்சிக்கு வந்திருந்த போது தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளதாக திமுக ஆட்சி போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தாத நடவடிக்கை எடுக்காததால் தடையின்றி கிடைக்கிறது. கிராமம் முதல் நகரம் வரை எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனைக்கு இருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு அருகிலும் போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்றன. நாங்கள் சுட்டிக்காட்டு ஒரு பொருளாக சொல்ல வேண்டுமென்றால் போதைப் பொருட்களை ஒழிக்காமல் விட்டார் ஸ்டாலின். கைமீறி போன பிறகு முதலமைச்சருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அதாவது 21 அப்பாவி குழந்தைகள் பலியான விவகாரம் தொடர்பான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது என்னவென்று பார்த்தால் கம்பெனி தமிழ்நாடு இருந்ததோ மாநில சுகாதாரத்துறைக்கு தெரியவில்லை. மக்கள் மீது எந்த அளவிற்கு திமுக அரசு அக்கறை கொண்டுள்ளது என்பதை மக்கள் எண்ணி போய் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதாவது என்னவென்று பார்த்தால், இபிஎஸ் ஒரு புறம் தனியாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இபிஎஸ் வந்து அதாவது திமுக பிரச்சனை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது. அடுத்து வரக்கூடிய காலம் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.